வணக்கம். இன்னைக்கு நம்ம பாரம்பரிய சித்த வைத்திய முறையில ஜுரத்திற்கான ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பை பார்க்க போகின்றோம். அதற்காக நாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகை கல் உருவி பூண்டு. இது ஆற்று ஓரங்களில், ஏரி ஓரங்களில் மிகச் சாதாரணமாக விளையக்கூடியது. கல்லுருவி பூண்டு மிகுந்த மருத்துவ குணங்களை கொண்டது. இது ஒரு காயக்கல்பம் என்று சொல்லலாம். பாஷாண வகையில கட்டுமுறை செய்வதற்காக இதனை பயன்படுத்துவார்கள். இப்பொழுது மழைக்காலத்தை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மழை காலத்துல தொடர்ந்து சளி பிடிச்சிட்டே இருக்கும். எதிர்ப்பு சக்தி இல்லாதனால இருமல் வந்து அதீதமான ஜுரத்தில் இவர்கள் தள்ளப்பட்டு, இவர்களுக்கு எவ்வளோ மாத்திரை சாப்பிட்டேன் சார், எனக்கு அந்த மாத்திரையினால ஒரு புரோஜனமும் கிடையாது, இந்த சளி வந்துட்டே இருக்கு, ஜுரமும் குறையலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண் கண்ட மருந்தாக நாம் கல்லுருவி பூண்டை வைத்து ஒரு தீநீர் முறையாக பார்க்க போகின்றோம். அதற்காக கல்லுருவி பூண்டை ஒரு அரை கைப்பிடி அளவிற்கு எடுத்துக்கொண்டு இருநூறு மில்லி தண்ணீரிலே போட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். அப்படி கொதித்து கொண்டிருக்கும் பொழுது அதனோடு கூட ஒரு மிளகை சேர்க்க வேண்டும், ஒரு லவங்க பூவை சேர்க்க வேண்டும், சிறிதளவு இஞ்சை சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். அப்படி கொதிக்கும் பொழுது தீநீர் பக்குவம் வந்தவுடன் ஒரு பாத்திரத்திலே எடுத்து வடிகட்டி கொள்ள வேண்டும். இந்த தீநீரை ஐம்பது மில்லி அளவிற்கு காலை மாலை என்று இரு வேளையும் ஜுரம், உடல் நடுக்கம், உடலிலே சோர்வு தங்கி இருப்பவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கும் பொழுது காரமான உணவுகளை தவிர்த்து, மாவு பண்டங்களை தவிர்த்து, எண்ணெய் வித்துக்களை தவிர்த்து இம்மருந்தை எடுக்கும் பொழுது ஜுரத்தை போக்கி நோயின்றி வாழ வழிவகுக்கும்.